நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகைப்படி விதியை மதியால் வெல்லலாம் யாருக்கு? அதாவது கைரேகையில விதியை மதியால் வெல்ல முடியும் ஒரு சிலருக்கு. அது யாருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். விதி வலிமையாக இருந்தால், அதாவது விதி ரேகை என்பது அழுத்தம் திருத்தமா கோடு நல்லா இருக்குன்னு வச்சுங்க. விதி ரேகை சனி மேட்டுக்கு நல்லா அப்படி அழுத்தமா போகுதுன்னு வச்சுங்க, கண்டிப்பா மாற்ற முடியாது. சரிங்களா? விதி ரேகை அப்படியே லைட்டா போகுது சார், அப்படியே லைட்டா போகுது. அப்ப மாத்துவதற்கு முயற்சி செய்ய முடியும், மாற்ற முடியும். அது எப்படி இருந்தால் மாற்ற முடியும்? கையை பார்க்கணும். கையை பார்த்த உடனே கை வந்து ரொம்ப சாஃப்டா மென்மையா, நான் ஏற்கனவே நம்ம காணொலியில சொல்லியிருக்கேன், ரெண்டு கையும் பார்க்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பொது பலன் தான். ஆணுக்கு வேற பொண்ணுக்கு வேற கிடையாது. ரெண்டு பேருக்குமே ரெண்டு கையையும் பார்க்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட், கை வந்து மென்மையா இருக்கணும், ரொம்ப சாஃப்டா. அதாவது ரோசா ரோஸ் இதழ் இருக்கு இல்லையா, ரொம்பவும் சிகப்பா இருக்காது, ரொம்பவும் கருப்பா இருக்காது. அப்படியே அந்த இதழ் மாதிரி நல்ல மென்மையாக இருந்ததுன்னா, கை மென்மையா இருந்து இந்த பெருவிரல் நல்லா இருந்து கை நல்லா நீளமா உடம்புக்கு தகுந்த மாதிரி கை இருக்கணும். உடம்பு பெருசா இருந்து கை சின்னதா இருக்கக்கூடாது, கை சின்னதா இருந்து உடம்பு பெருசா இருக்கக்கூடாது. கைக்கு தகுந்த உடம்பு கரெக்டா இருக்கு, அதாவது உடம்புக்கு தகுந்த கை கரெக்டா இருந்ததுன்னா இந்த கை விரல் அது எல்லாமே சாஃப்டா நல்லா இருந்து இந்த விதி ரேகை இருக்குல்லையா, அப்படி பட்டும் போடாம லைட்டா இருக்கும். சாஃப்டான கை, புத்தி ரேகை நன்றாக இருக்கும். நல்லா கவனிச்சுங்க. கை ரேகைப்படி விதியை மதியால் வெல்ல முடியும் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு தலைப்பு அதுதான். விதி என்பது விதி ரேகை, மதி என்பது புத்தி ரேகை. புத்தி ரேகை சிறப்பாக இருக்க வேண்டும். புத்தி ரேகை சிறப்பா இருந்துச்சுன்னா அந்த விதியை வெல்ல முடியும். மதிங்கிறது புத்தி ரேகை, சந்திரன் தான் மதி. அந்த சந்திரனுக்கு வரக்கூடிய ரேகை புத்தி ரேகை, சந்திரன் மேடு இந்த ரேகை இருக்குல்ல, இது மனசுக்கு சொந்தம். இந்த புத்தி ரேகை மனம் பாதிக்கப்படுகிறது. சந்திரன் மனம், அதாவது நீர் சம்பந்தப்பட்டது. இலகிய ஒரு ஒரு தாய் உள்ளம் படைத்தவர் சந்திர பகவான். சரிங்களா? இப்ப இந்த புத்தி தான் மதி, புத்தி ரேகை தான் மதி.
விதி ரேகை தான் விதி. விதியை மதியால் வெல்ல முடியும் யாருக்கு? ஒரு சில பேருக்கு தான் வெல்ல முடியும், ஒரு சில பேருக்கு வெல்லவே முடியாது. காரணம் என்னன்னா, விதி ரேகை ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருக்கும் சார். ஒரு சில பேருக்கு வந்து அப்படியே பட்டையா அழுத்தம் திருத்தமா இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா மாற்ற முடியாது. அந்த விதி வந்து லைட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு விதி மேல நம்பிக்கை இருக்காது, கடவுள் நம்பிக்கை இருக்காது. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி நினப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவர் உழைப்பின் மூலமாக வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய நபராக இருப்பார். கையை பாருங்க, அவங்க அவங்க கையை பாருங்க, விதி ரேகை லைட்டா இருக்கு சார், பட்டும் போடாம லைட்டா தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா மாற்ற முயற்சி செய்தால் மாற்ற முடியும். அதாவது விதியை மதியால் வெல்ல முடியும் யாருக்கு? அந்த மாதிரி லைட்டா இருந்ததுன்னா மாற்ற முடியும், இல்லைன்னா கண்டிப்பா மாற்ற முடியாது. இந்த விதி ரேகை இந்த மாதிரி லைட்டா இருக்கு சார், புத்தி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை லைட்டா இருக்கு, கண்டிப்பா அவங்க வாழ்க்கையை அவங்க மாத்தி அமைச்சுக்க முடியும். ஒரு சில பேருக்கு விதி ரேகையே இருக்காது, இந்த விதி ரேகை இருக்கவே இருக்காது. இவர்களுக்கு அவங்க பேக்ரவுண்டு நல்லா இருக்கும், நல்லா புரிஞ்சுக்க. புத்தி ரேகை நல்லா இருக்கும், விதி ரேகை இருக்காது, சூரிய ரேகை இருக்கும். அப்போ பேக்ரவுண்டு நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட்ல இருந்து யாராவது பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க, அவங்க முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க சொத்து, அதை எடுத்து ஜாலியா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நல்லா உல்லாசமா இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா விதி ரேகை இப்படி கீழே இருந்து இப்படி நல்லா பட்டையா வரணும் சார். இப்படி கீழே இருந்து நல்லா பட்டையா இப்படி கட் பட்டையா வரும். இது விதி ரேகை பட்டையா வருதுன்னு வச்சுங்க. அவர்களுக்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டது, விதி இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இப்படி ஒரு ரேகை விதி ரேகையோட சந்திரமேட்ல இருந்து விதி ரேகைக்கு ஒரு ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது சார். அப்ப காதல் திருமணம் நடப்பதற்கு உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது, மனைவி மூலமா வருமானம் வரணுங்கிறது ரெண்டு. அப்படி மனைவி மூலமா வருமானம் வரலன்னா இவங்க வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று சிறப்பாக பொருளீட்டி வாழ் வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை போனாலும் இதே பலன்தான். சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை விதி ரேகையோட போய் கலந்தாலும் இந்த பலன் நடக்கும். அதே மாதிரி இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை அப்படியே குருமேட்டுக்கு போயிட்டு அப்படி கலக்குது சார். குருமேட்டுக்கு போகுது. மிகவும் சிறப்பான அமைப்பு. கரெக்டா ஒரு முப்பது முப்பத்தி நாலு அந்த மாதிரி வயசுல இருந்து வாழ்க்கையில் அதாவது உயரிய பதவி, ஒரு பதவியில் இருக்காரு. ஆரம்பத்துல ஒரு பதவியில் இருக்காரு. அந்த முப்பத்தி நாலு வயசுல தலைமை பொறுப்புக்கு வந்துருவாரு. பெரிய பதவி, ஒரு அதிகார பதவி, அவருக்கு கீழே ஒரு நாற்பது ஐம்பது பேர் வேலை பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பதவியில இருப்பாரு. அந்த விதி ரேகை அதை கொடுக்கும். அந்த கிளை எப்போ ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து அவர் வாழ்வில் ஒரு தலைமை பொறுப்புக்கு, தலைமை பண்புக்கு தகுதியாக இருப்பார். இதே மாதிரி இங்க இருந்து சூரிய ரேகை, சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்போ முப்பது வயசுல இருந்து அவருக்கு ஏதாவது ஒண்ணுதான் போகும். நல்லா புரிஞ்சுக்க. ஒரு சில பேருக்கு விதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. உங்க கையை பாருங்க, இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு பாருங்க, அதை மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
இப்ப இந்த புத்தி ரேகையிலிருந்து விதி ரேகை, விதி இது விதி, இந்த விதியிலிருந்து விதியும் மதியும் சந்திக்கும் இடத்துல இருந்து உங்களுக்கு சூரிய மேட்டுக்கு போகுது சார். அப்ப விதியும் மதியும் சேர்ந்து வாழ்க்கையில் புகழ், வெற்றி, செல்வம், செல்வத்தோடு சிறப்பாக புகழோடு உலக புகழ் அடைய கூட வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா தன் முயற்சியால் வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அடைந்தவர்களுக்கு இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கும். இன்னொரு மெயின் பாயிண்ட், சூரிய ரேகையும் இருக்க வேண்டும். சூரிய ரேகை இல்லாமல் விதி ரேகை இருந்தால் அளந்து தான் கொடுக்கும். இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கு தகுந்த வருமானம் தான் வரும். இப்ப சூரிய ரேகையும் இந்த கையில இருக்கு. சூரிய ரேகையும் இருந்து இந்த ரேகை இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிருச்சு அப்படின்னா, இப்ப இது பாருங்க, இப்ப இது வந்து திரிசூல் அமைப்பா இருக்கு. இந்த திரிசூல் அமைப்பு கையில காணப்பட்டால் உங்களுக்கு பேரதிர்ஷ்டம், திடீர் பணப்பிராப்தி, உங்களுக்கு இல்லாத செல்வமே இருக்காது. எல்லா செல்வங்களும், அதாவது மழலை செல்வம், வீடு, வசதி, நிலம், கார், பங்களா எல்லாமே நீங்க நினைப்பது எல்லாமே நிறைவேறும். இந்த மாதிரி விதி ரேகையில திரிசூல் அமைப்பு இந்த மாதிரி சிறப்பா இருந்துருச்சு வச்சுங்க. புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, உங்களுக்கு சூரிய ரேகையும் இருக்கு. சூரிய ரேகை ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல கொடிகட்டி பறக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா அரசியல் நிபுணராக இருக்கலாம், அரசியல் சாணக்கியனாக இருக்கலாம். அதாவது இன்னும் சொல்ல போனா இப்போ வந்து இந்த மாதிரி ரேகை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மூணு ரேகையும், அதாவது விதி ரேகையிலேருந்து மூணு கலை, ரெண்டு கலை இருக்கு, மிச்சம் மொத்தம் மூணு. இது மாதிரி இருந்துச்சுன்னா அரசியல்ல மிக பெரும் நிபுணர், ராஜதந்திரியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சூரிய ரேகையும் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இருந்ததுன்னா மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை லைட்டா இருக்கு சார். அவங்க அவங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய மனதில் நினைக்கக்கூடியதை நிறைவேற்றி கொள்ளக்கூடியவர்களுக்கு விதியை மதியால் வெல்ல முடியும். அவங்களுக்கு யாருக்குன்னா அவங்களுக்கு தான். இந்த விதி ரேகை லைட்டா அப்படி இருக்கு சார், படம் படாம அப்படியே லைட்டா இருக்கு சார் விதி ரேகை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மாற்றி அமைக்க முடியும், மிச்சவங்களுக்கு மாற்றவே முடியாது. விதி ரேகை கையில பாருங்க, அப்படியே பட்டையா இருக்கும். ஒண்ணு இப்படி சுக்கரமேட்ல இருந்து போகும் சார் விதி ரேகை, சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போகும், இல்ல கீழ இருந்து கங்கணமேட்ல இருந்து போவோம், இல்ல சந்திரமேட்ல இருந்து போவோம், இல்ல பாதியில இருந்து போவோம், இல்ல பாதியோடய நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு இந்த ரேகை பாதியோடய நின்றுடும் சார். இந்த ரேகை பாருங்க, இப்ப விதி ரேகை வருது, இப்ப இந்த இடத்துல நின்றுது, முப்பது வயசுல நின்று போயிருது. அப்ப முப்பது வயசோட உங்க வருமானம் நின்று போச்சு. முப்பது வயசோட ஏதோ ஒரு விபத்தோ இல்ல ஒரு வியாதியோ ஏதோ வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து வருமானம் நடை முப்பது வயசோட நின்று போச்சு சார். அதுக்கு அப்புறமா திரும்ப அந்த ரேகை ஆரம்பிச்சா தான் உங்களுக்கு வருமானம், இல்லைன்னா வருமானமே கிடையாது. இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல விதி ரேகை ஆரம்பிக்குது சார். ஆரம்பிச்சு இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு வயசு வர அஞ்சு வருஷம் உங்களுக்கு கேப், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு சரியில்லாம இருப்பீங்க, இல்லைன்னா வியாதி வந்து உடம்பு சரியில்லாம இருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது வருமானம் பாதிக்கப்படும் அந்த வயசுல. அந்த வயசு எவ்வளவு நாள் வந்து ரேகை இல்லையோ, விதி ரேகை இல்லையோ, அந்த வயசு வரைக்கும் உங்களுக்கு வருமானமே இருக்காது. இந்த விதி ரேகை வரும்போது தான் திரும்ப வருமானம் வர ஆரம்பிக்கும். வேலைக்கு போவீங்க, வருமானம் வரும், தொழில் தொழில் செய்வீங்க. அந்த மாதிரி தான் நம்ம கணக்கு பண்ணணும். வேலையா தொழிலான்னு பார்க்கும்போது இந்த ஆயில் ரேகையோட தொடர்பு இருக்கணும். ஆயில் ரேகையோட இப்படி ஒரு தொடர்பு இருந்துன்னு வச்சுங்க. இந்த விதி ரேகைக்கு ஆயில் ரேகையோட தொடர்பு இருந்ததுன்னா அவர்கள் தொழிலதிபர், தொழில் செய்யறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு நபராக இருப்பார். அந்த வேலை தான் அவங்களுக்கு வார வேலை. எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் சார், கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா என் கையில் அப்படின்னா இந்த ஆயில் ரேகையில இருந்து அப்படியே விதி ரேகை போகணும். ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் கிடைக்கும். எதுவுமே கையில் இருக்க யோகங்கள் வேலை செய்ய வேண்டும் என்றால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். யோகம் வரும். அந்த வரக்கூடிய வயதை எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்னா அதுதான். ஜோசியம் பார்க்கும்போது நம்ம கையை பார்க்குறோம், கையில் எந்த நேரத்தில் அந்த ரேகை வருதோ அதுக்கு முன்னாடியிலிருந்து அந்த யோகம் ஆரம்பிச்சிரும். இப்போ சூரிய ரேகை முப்பத்தஞ்சு வயசுல தான் வருது இவருக்கு. இந்த முப்பத்தஞ்சு வயசுல முப்பது வயசுலேருந்தே அவருக்கு நல்ல ஒரு எண்ணம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு ஸ்மார்ட்னஸ், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திடும். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வியாதி வரத்துக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே புதன் ரேகை ஆரம்பிச்சிடும். புதன் மேட்டுக்கு போற ரேகை ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்க கையில தெரியும். ஆனால் வியாதி இருக்காது. ஆறு மாசத்துக்கு அப்புறம் வியாதி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா அந்த வியாதியிலிருந்து நீங்க தற்காத்துக் கொள்ள முடியும். கை ரேகை என்பது நம்மளுடைய மனம், மூளை, இந்த செயல்பாடு, உங்களுடைய நினப்பு, இந்த செயல்பாடுகள் தான் ரேகையா ஓடுது. ஒன்று உடலால செய்யணும், செய்யற செயல் வந்துடும், உடம்பால செய்யறது. ஒன்று மனசால செய்யறது, ஒன்று மூளையில நினைத்தால் வந்துவிடும் இந்த ரேகை. ஏதாவது ஒன்று சம்திங் இல்லாமல் இந்த கையில ரேகையே வராது. ஒரு சில பேருக்கு இங்க ரெண்டு மூணு ரேகை இருக்கும், ரெண்டு மூணு ரேகை இருக்கும், அவங்க திருமணமே ஆகாது. ரெண்டு மூணு பேர் மேல பாசமா இருக்காங்க, அன்பா இருக்காங்கன்னு அர்த்தம். உடனே திருமணம் செஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. பாசம், அன்பு, காதல் இருந்தாவே இந்த ரேகை வந்துடும். சரிங்களா? ஒன்று மனம், இல்லை மூளை, இல்லைன்னா உடல். இந்த மூணு சம்மந்தப்படாமல் இந்த கையில ரேகைகளே வராது. இந்த ரேகை விதியை மதியால் வெல்லலாம். யாருக்கு? விதி ரேகை லைட்டா இருக்கிறவங்க வெல்ல முடியும். மிச்சவங்களுக்கு பட்டையா நல்லா அழுத்தமா இருந்ததுன்னா வெல்லவே முடியாது. அந்த விதி ரேகை ஆரம்பமாகும் போது உங்களுக்கு வருமானம் ஆரம்பமாகிறது. வேலை தொழில் மூலமா வருமானம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த மேட்டிலிருந்து இப்ப சூரியன் புதன் சுக்கிரமேட்டில இருந்து ஒரு விதி ரேகை போகுது சார், உங்களுக்கு பெண்களால் உதவி மூலமாக வருமானம் வரும். பெண்கள் உதவி மூலமாக. அதே சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா இங்க இருந்து ஒரு ரேகை வந்து சுக்கிரமேட்டுக்கு சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா வரதட்சணை மூலமாக மிக பெரும் செல்வம், அதனால புகழும் ஏற்படும். இது வந்து விதி ரேகைக்கு விதி சனி மேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு உதவி உண்டு, உதவி மூலமா வருமானம் வரும். இது மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கு. நம்ம ஜாதகமும் கைரேகையும் ஏறக்குறைய ஒன்னாவே இருக்கும். அது வந்து நம்ம ஜாதகத்திலையும் தெரியும். விதியை ஒரு சில பேர் மாற்றி அமைக்க முடியும். சனி பகவான் நல்லா இருப்பார், நல்ல நிலைமையில இருப்பார், நன்மை செய்யறதுக்கு கடமைப்பட்டு இருப்பார். அந்த ஜாதகத்துக்கு சனி நல்லது செய்ய கடமைப்பட்டிருந்தால் விதியை ஓரளவு அவர்கள் மாற்ற முடியும்.
இருந்தாலும் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் விதியை மாற்ற முடியாது. விதி என்பது என்ன அப்படின்னா நம்மளுடைய செய்த செயல்கள். நாம் செய் நாம் செஞ்சது, நம்ம முன்னோர்கள் செஞ்சது கொஞ்சம் தான். நாம செய்த செயல்கள் நல்லது கெட்டது ரெண்டுமே விதி ரேகையாக வரும். கெட்டது செஞ்சிருந்தா கெட்ட ரேகை வரும், நல்லது செஞ்சிருந்தா நன்மையான ரேகைகள் ஓடி வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை உங்க கையை பார்த்தோன்னே, கை வந்து இந்த தனி மனித வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமாக அப்படியே கண்ணாடி மாதிரி நீங்க வாழ்க்கையில எப்படி போவீங்கிறத நம்ம கையை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஜாதகம் என்பது ஒரே நேரத்துல பத்து குழந்தை பேருக்குன்னா ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும் பத்து பேருக்குமே. ஆனா கைரேகை என்பது பத்து பேருக்கும் தனித்தனியாக அமையும். தனிப்பட்ட வாழ்க்கை சரியாக தெரிய வேண்டுமென்றால் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.